அன்பார்ந்த Captain TV மற்றும் கேப்டன் நியூஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். வாங்க பேசலாம் என்ற அந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சியில் கடந்த 3 நாட்களாக சென்னை தலைமை கழகத்தில் நடைபெற்ற மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை உயர் அதிகாரி மாநாட்டில் விவாதிக்கப்பட்ட கருத்துக்கள் குறித்தும், தமிழக மீனவர்கள் தொடர்ந்து தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுவது குறித்தும், கேரளாவில் தமிழர்கள் தாக்கப்படுவது குறித்தும், அதைவிடவும் ஆம் ஆத்மி கட்சியினுடைய தற்போதைய நிலைப்பாடுகள் குறித்தும் பேச இருக்கின்றோம். இதில் விவாதத்தில் பங்கு பெறுவதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தி.வேல்முருகன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதே போன்று இந்திய தௌஹீத் ஜமாத் கட்சியினுடைய தலைவர் எஸ் எம் பாக்கர் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வாழ்த்துக்கள்.
அதே போன்று காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த வில்சன் அவர்கள் வருகை தந்திருக்கிறார். வணக்கம் சார். அதே போன்று பாஜகவை சேர்ந்த ஸ்ரீதரன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
நீங்க சொல்லுங்க, இப்போ 3 நாட்களாக தமிழகத்தில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் உயர் காவல்துறை அதிகாரிகள் மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. இதில் தமிழக முதலமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க, தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சிறப்பாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3வது நாள் கூட்டத்தில் நடக்கின்ற போது தமிழகத்தில் 198 பவுன் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறது. ஸோ தொடர்ந்து கொள்ளைகள் நடத்தப்படுவது தமிழகத்தில் வாடிக்கையாக கொண்டிருக்கிறது. இது ஊடகங்கள் பத்திரிகைகள் வெட்ட வெளிச்சமாக எழுதி கொண்டிருக்கின்றன, காட்டிக் கொண்டிருக்கின்றன. ஆனாலும் தமிழக முதலமைச்சர் அப்படி சொல்லியிருக்கிறார் என்றால் அதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
அது பொதுவாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கின்ற அந்த அறிவிப்பு புள்ளி விவரங்கள் வந்து காவல்துறையிலிருந்து மாவட்ட வாரியாக மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் மூலமாக பெறப்பட்டு அதன் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்கப்படுவது. எதை வைத்து அவர்கள் குறைந்திருக்கிறது என்று ஒப்பிடுவார்கள் என்று சொன்னால், கடந்த கால ஆட்சி காலத்தில் நடந்த புள்ளி விவரங்களையும் தற்போது இந்த ஆண்டில் இத்தனை நடந்திருக்கிறது என்பது புள்ளி விவரங்களை தான் ஒப்பிடுவார்கள்.
ஆமா,
ஆக அந்த அளவில் அவர்கள் ஒப்பிடுகின்ற போது கடந்த காலங்களில் நடந்த கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, திருட்டு, வழிபறி போன்ற இல்லை அந்த சம்பவங்களிலிருந்து தற்போது அவர்களுக்கு கிடைத்த புள்ளி விவகாரம்
இல்ல அது குறையல. இல்ல அந்த புள்ளிவரத்தை அடிப்படையில் அவங்க சொல்லல, பொதுப்படையா தான் சொல்லிருக்காங்க. மகிழ்ச்சியாக இருக்கிறது, திருப்தி அளிக்கிறதுன்னு சொல்றாங்க.
இல்ல இல்ல அதுதான் அவங்க அப்படியா
தவிர இந்த முறை அது கடந்த முறையில அது ஒப்பிட்டு சொல்றதுங்க.
இல்ல சட்டமன்றத்துல வாசிக்கின்ற போது உங்களுக்கு அது புள்ளி விவரத்தை ஒப்பிட்டு வாசிப்பார்கள்.
ஆதாய கொலைகள் குறை.
இது போன்ற மாநாடுகளில் காவல்துறையினுடைய இயக்குநருடைய அறிக்கை கையில் இருக்கும்போது அது முடிக்கும் போது அந்த ஒட்டுமொத்த கருத்தை முடிக்கின்ற போது அவர்கள் என்ன அறிக்கையை உளவுத்துறை தந்திருக்கிறார்களோ அதை முதலமைச்சர் அவர்கள் படிப்பார்கள்.
கண்டிப்பா.
வேற சோர்ஸ்ல உங்களுடைய ஊடகத்தில் வர்ற நேரடி நடக்கிற கொலை சம்பவங்களை காட்டுவதையோ அல்லது பத்திரிகைகளில் வர்ற செய்திகளையோ தொகுத்து வைத்துக் கொண்டு முதலமைச்சர் அவர்கள் இவ்வளவு நடந்திருக்க
இல்ல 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 இதுல வந்து அந்த ஒப்பீடு அளவில் சொல்லல, பொதுப்படையா தான் சொல்லிருக்காங்க. பெருமைக்குரிய அளவில் இருக்கிறது, மகிழ்ச்சிகரமா இருக்குன்னு சொல்ற. ஒப்பீட்டை விட குறைந்திருக்கிறதோ அதிகரிக்கும் சொல்லல, ஏன்னா அதிகரிக்கிறது புள்ளி விவரமே இருக்கிறது.
இல்ல, ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் அவருடைய ஆட்சி நடந்துட்டு இருக்கு, அப்படிதான் சொல்ல முடியும், வேற எப்படி சொல்ல முடியும் அவங்க?
அப்படிதான் சொல்ல வேணும் அப்படின்னா எடுத்துக்கலாம். ஓகே, அல்ல நான் கேட்கறது அப்ப உண்மையில் எப்படி இருக்கு? தமிழக முதலமைச்சர் அப்படி அறிவிக்கிறார், ஆனால் உண்மை நிலை எப்படி இருக்கிறத நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல, உண்மை நிலை என்பது தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் கடந்த ஆட்சியாளர்கள் இந்த ஆட்சி என்கிற பாகுபாடு இல்லாமல் நம் நடுநிலைமையோடு கருத்து கூற வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக நாளுக்கு நாள் இந்த கொலை சம்பவங்களும் கொள்ளை சம்பவங்களும் வழிபறி சம்பவங்களும் வீட்டின் உரிமையாளர்கள் வீட்டை பூட்டிவிட்டு வெளியில் சென்றிருக்கின்ற போது அது வந்து மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு வீட்டை உடைத்து கொள்ளையடிக்கப்படுவது என்பது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. இது மறுக்க முடியாது, இது யாரும் மறுக்க முடியாது. ஆனால் அதை கட்டுப்படுத்துவதில் நாங்கள் அதிகம் கட்டுப்படுத்தியிருக்கிறோம் அல்லது அதிகம் கண்டுபிடித்திருக்கிறோம் என்று முதலமைச்சர் அவர்கள் சொல்லலாம். இல்ல ஒரு முதலமைச்சரே அவளை ஆட்சியில் எங்க கொள்ளை நடக்குது, வழிபறி நடக்குது, திருட்டு நடக்குது அப்படின்னு ஒரு முதலமைச்சர் சொல்ல முடியாது இல்ல.
ஓகே, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி.
ஆக
பாக்கர் சார், நீங்க
அதான் ரொம்ப தெளிவா இருக்கிறார் வேல்முருகன். அடுத்த அணி என்பது மிக தெளிவாக இருக்கிறது. ஆனாலும் கூட மிக தெளிவாக அதை மூணு வகையாக பிரிக்கணும். ஏன்னா ஒரு வகையில இதை சொல்லிவிட்டு போயிட முடியாது. ஒன்று, அவர் சொன்னது போல என்ன காவல்துறை கொடுக்கிறதோ அதை மட்டும் நம்பக்கூடிய ஒரு முதல்வராகத்தான் நம் முதல்வர் இருக்கிறார். நேரடியாக மக்களோடு எந்த தொடர்பும் அற்றவர். ஏன் நேரடியாக மக்கள் என்று சொல்வதை விட தன்னுடைய கட்சிக்காரர்களோடு கூட தொடர்பு இல்லாதவர், அமைச்சர்களோடு.
அமைச்சர்களை கூட
நீங்க ரொம்ப அதிகப்படியா போறீங்க, அப்புறம் மறுபடியும் கண்டம் தான் கோர்ட் தெரிஞ்சுக்கிறாங்க, நீங்க அதிகமாக வாராட்டுறீங்க, ஏற்கனவே உங்க ஆட்கள் மேல வழக்கு இருக்கு, சரி அவதூறு வழக்கு வந்துடக்கூடாது.
சொல்லு.
ஆனாலும் நம்ம என்ன சொல்ல விரும்புறோம்னா, இதுல அவங்க குறைஞ்சபட்சம் தன்னுடைய கட்சிக்காரர்கள் மத்தியில முதல்ல அலாவணும், அதில் இருக்கின்ற குறைபாடுகள் அப்பதான் அவங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா கட்சிக்காரர்கள் என்றைக்கு நீங்க சொல்றீங்களோ அந்த வெரி ஃபர்ஸ்ட் டே, அந்த அன்னைக்கே அவங்களுடைய கட்சிக்காரர் ஓட ஓட நடுரோட்டிலே வெட்டி வீழ்த்தப்பட்டிருக்கிறார். ஒரு நிர்வாகி, ஒரு மற்ற நிர்வாகி வீழ்த்தப்பட்டிருக்கிறார். இப்ப நம்ம கண்ணு முன்னாடி அவரோட சேர்த்து இன்னொரு நண்பரும் கொல்லப்படுகிறார். இது ஒரு பக்கம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. அடுத்ததாக நீங்க சொல்ல வந்தீங்கன்னா, ஒரே ஒரு விஷயத்தை அந்த அம்மா வந்து அது கண்டிக்கிறாங்களா அல்லது ஒத்துக்கொள்கிறார்களா தெரியல. இந்த லாக்அப் டெத்துங்கிற விஷயத்துல அது வந்து இது ஏற்றுக்கொள்ளவே முடியாது என்பதை ரொம்ப அழகாகவும் சூசகமாகவும் நளினமாகவும் கூட அந்த அம்மா சொல்லி இருப்பது கூட ஒரு பாராட்டக்கூடியது.
ஆமா,
அம்மையார் சொல்லி இருக்கிறாங்க.
இல்ல சூசகமா இல்ல, அவங்க திட்டவட்டமா இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று மிக தெளிவா ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க.
இல்ல தெளிவாகவே சொல்லியிருக்காங்க.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்துல கூட ரொம்ப அடிச்சு சொல்லலாம் இல்லையா? அடிச்சு சொல்லலாம், நடக்குதுன்னு சொல்லணும். அப்படி சொல்லாமல் சொல்லியிருக்கிறார். அப்படி நடக்கக்கூடாது, அப்படி நடந்து விடுவது அப்படிங்கிற மாதிரி தானே அது சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக ஒரு விஷயம் நீங்க பாத்தீங்கன்னா, இன்றைக்கு எல்லா பேப்பர்லயுமே 3 படங்கள் போட்டிருந்துச்சு. 3 அதிகாரிகள் வந்து நல்ல அதிகாரிகள், அவங்களாம் அழகாக பணியாற்றி இருக்கிறார்கள் என்பதற்காக பரிசு பெறாங்க. அந்த பரிசு பெறக்கூடிய நல்ல அதிகாரிகள் யாரான்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து மின்துறை, இன்னொருத்தர் வந்து வாட்டர் தண்ணி மெட்ரோ வாட்டர் துறை. அடுத்ததாக என்னடான்னு சொன்னா இந்த சென்னையினுடைய ஆட்சியாளர் அவர் வந்து ஆணையர் அவர் பெறுகிறார். இந்த மூன்றுமே சென்னையில் உள்ள அத்தனை பேருக்கும் தெரியும் ஃபெயிலியர். ஒட்டுமொத்தமா ஒண்ணுமே நாசமாயி போச்சுன்னு நமக்கு தெரியுது. தெரிந்த ஒன்றுக்கு எப்படி கொடுக்கிறார்னா அப்ப மக்களோட தொடர்பு இல்லை என்று அது மிக தெளிவுபடுத்தப்படுகிறது. ஆனால் கொலை கொள்ளைகள் என்பது நீங்கள் அந்த அரசாங்கத்துக்கு இந்த அரசாங்கத்துக்கு கூடியிருக்கா குறைஞ்சிருக்கான்னா கண்டிப்பா கூடிக்கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த அரசாங்கத்தினுடைய குறைகளை இந்த அரசாங்கத்தில் உள்ளவங்க சொல்லிக்கிட்டே போறதுங்கிறதும், அதே போல இன்றைக்கு நடக்கக்கூடியதே கலைஞர் அவர்கள் வந்து முரசொலியில உடன்பிறப்பை பார்த்தாயா என்று எழுதி கொண்டிருப்பதும், ஆனா அப்ப வந்து உடன்பிறப்புக்கு தெரியலையா இது அவருடைய ஆட்சியில் என்பதும் கேள்விக்குறியாகத்தான் இருக்கு.
ஓகே, உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. வில்சன் சார், இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்கள், தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது?
அதாவது நம்ம அண்ணன் வேல்முருகன் அண்ணன் சொல்லும் போது ஒன்று சொன்னார், யதார்த்தமா நடக்கிறதுக்கும் அவங்க கொடுத்த அறிக்கைக்கும் வேறுபாடு இருக்கிறது அப்படின்றத அவரே ஒத்துக்கிட்டார். எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த அம்மா கொஞ்சம் யதார்த்தத்துக்கும் அவங்க சொல்ற வார்த்தைக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்குது கொஞ்சம் கூட. 2009 ஆட்சிக்கு வரும்போது அவசர அவசரமா உட்காந்து ஒரு பேட்டியை கொடுத்தாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கொலைகாரர்கள் கொள்ளைக்காரர்கள் அத்தனை பேரும் ஆந்திராவுக்கு ஓடி போயிட்டாங்க அப்படின்னு தெளிவா சொன்னாங்க இந்த அம்மா. ஆனா அதுக்கப்புறம் வந்து திமுக ஆட்சியில இத்தனை கொலை தான் நடந்துச்சு, எங்க ஆட்சியில இத்தனை தான் நடந்துச்சு, இந்த ஒப்புமைப்படுத்துறதெல்லாம் இன்றைக்கு அது வேண்டாத வேலை. என்ன ஆக்கப்பூர்வமா தமிழ்நாட்டு மக்களுக்கு செய்யணும், எந்த ஒரு காரியத்திலையும் அவங்க திமுக கிட்ட கொண்டு போய் அதை முடிச்சு போடுறது வந்து இன்றைக்கு அது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். ஏனால் அறுதி பெரும்பான்மையோடு வெற்றி பெற்றிருக்கின்றார்கள், மக்கள் நம்பி வாக்களித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்போது மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அவர் தீர்மானித்து அதை செய்ய வேண்டும். காவல்துறையை நவீனப்படுத்த வேண்டும், காவல்துறைக்கு சுதந்திரமான அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும். காவல்துறையை பொறுத்தவரை அவர் வசதிகளை பெருக்கி கொடுக்கிறாரே ஒழிய, காவல்துறையை ஒரு காக்கா பிடிப்பது போல வசதிகளை பெருக்கி கொடுக்கிறாரே ஒழிய, அதை நவீனப்படுத்தி, அதை தொழில்நுட்பத்தில் எப்படி நவீனப்படுத்தி, எப்படி இன்றைக்கு சயின்ஸ் அட்வான்ஸ் டெக்னாலஜி இருக்கிறதோ,
இப்ப அப்ப குறிப்பாக சொல்றேன்னா அது மக்களுக்கான அரசாக இல்லை அப்படின்னு சொல்றீங்களா?
எஸ், மக்களுக்கான திட்டங்களை அவர் செயல்படுத்தவில்லை.
ஓகே, உங்களுடைய
சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரை.
கருத்துக்கள் நன்றி. ஸ்ரீதரன் சார், இது தொடர்பாக உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமா சொல்லுங்க.
இந்த காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் வந்து மாவட்ட ஆட்சியருடைய மாநாடு வருடந்தோறும் ஆட்சியாளர்களுடைய அந்த அந்த ஆண்டினுடைய அனைத்து விதமான சட்டம் ஒழுங்கு பிரச்சனை போன்றவற்றை விவாதித்து அவர்களுக்குள்ளாக ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்கான ஒரு வழக்கம் போல நடக்கின்ற ஒரு மாநாடு ஏற்பாடு.
இன்றைக்கு தமிழக முதல்வர் சொல்ற அளவுக்கு சட்டம் ஒழுங்கு வந்து ரொம்ப அமைதியா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னு சொல்ல முடியாது. ஆனாலும் கூட காவல்துறையில நம்மளுடைய மக்கள் தொகைக்கு ஏற்றால் போற சதவிகிதத்திலே காவல்துறையினுடைய எண்ணிக்கை இருக்கிறது என்று சொன்னால் இல்லை. ஆகவே காவல்துறையினுடைய அடிப்படை கட்டமைப்புகளை அதிகப்படுத்த வேண்டும். ஒரு சில விஷயங்களிலே பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை பயங்கரவாதிகளை கண்டுபிடிப்பதிலே ஒடுக்குவதிலே இந்த காவல்துறையும் தமிழக முதல்வரும் தீவிரமாக செயல்படுகிறார்கள். ஆனால் இந்த கொலை கொள்ளை இது நாள்தோறும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அனைத்து ஒரு நாள் கூட அந்த மாதிரி செய்திகள் வராத செய்தித்தாளே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவில் தான் இருக்கிறது.
அப்போ உங்களுடைய சுருக்கமான கருத்து இது ஒரு சம்பிரதாயமாக நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை, இது அவர்களே சுய பரிசோதனை.
வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கணும்.
அடுத்த ஆண்டு இது மாதிரி இன்னும் என்னென்னலாம் இம்ப்ரூவ் பண்ண முடியும், ஆட்சியிலும் சரி காவல்துறையிலும் சரி பொதுமக்களுடைய பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு அனைத்து விதத்திலும் இதை எப்படி நம்மளுடைய ஆட்சியை நம்ம வந்து அதிகமாக வந்து மக்களுடைய நெருங்கிய ஆட்சியாக கொண்டு வர முடியும் என்பதற்கான அவர்களுடைய ஒரு சுய சோதனையான ஒரு முயற்சி.
ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் நன்றி. முக்கியமாக பாலக்காட்டில் இருக்கக்கூடிய அந்த அட்டப்பாடியில் தமிழர்களுடைய நிலங்களை விட்டுவிட்டு, அதாவது தங்களுக்கு சொந்தமான நிலங்களை அப்படியே விட்டுவிட்டு வெளியேற வேண்டும் என்று கேரள அரசு சொல்லியிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, இதை வந்து மிக கடுமையாக தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக எதிர்க்கிறேன். இதை குறித்தும் இன்னும் மீனவர் பிரச்சனை, தமிழ்நாட்டின் சில முக்கிய பிரச்சனைகள் குறித்தும் கூட இன்றைக்கு எங்கள் கட்சியினுடைய அவசர மாநில செயற்குழு கூட்டம் கூட்டப்பட்டது. இதில் போது நாங்கள் மிக முக்கியமான தீர்மானமாக கூட இதை நிறைவேற்றியிருக்கிறோம். குறிப்பாக கிட்டத்தட்ட 100 ஆண்டுகளுக்கு மேலாக அங்கு நில உரிமை பெற்று விவசாய நிலங்களாக இருந்தாலும் தங்கள் வீடுகள் கட்டி வாழ்வதற்கான அதிகாரம் பெற்றவர்களாக தமிழர்கள் அங்கு வாழ்கிறார்கள். ஆனால் அவர்களை இன்றைய தினம் கேரள அரசு உடனடியாக வெளியேற வேண்டும் என்று சொல்வதும், அதற்காக அங்கு இருக்கிற சில சக்திகள் அரசுக்கு உறுதுணையாக இருப்பதும், தமிழர்களை நாங்கள் ஈழத்தில் சொன்னோம், சிங்கள பேரினவாத அரசு ஈழத்தில் எங்கள் தமிழர்களை இரண்டாம் தர குடிமக்களாக பார்க்கிறார்கள் என்று.
கொன்று குவிக்கிறது நடத்து.
ஆனால் எங்கள் இந்திய நாட்டில், எங்கள் இந்திய தேசத்தில், எங்கள் சுதந்திர இந்தியாவில், எங்கள் இந்தியாவின் இறைமைப்பாட்டிற்கு உட்பட்டு வாழ்கின்ற ஒரு மாநிலத்தில், கட்டுப்பாட்டில் வாழ்கிற ஒரு மாநிலத்தில் தமிழர்களை அங்கு இரண்டாம் தர குடிமக்களாக பாவிப்பது போல் ஒரு நடவடிக்கை கேரள அரசு மேற்கொள்வது என்பது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். இதை மத்திய அரசு வேடிக்கை பார்க்க கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். குறிப்பாக தமிழர்கள் அந்த பகுதியில மிகப்பெரிய அளவிலே பாதிப்புக்குள்ளாகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் கேரளா ஒட்டி பல்வேறு பகுதியில் வாழ்கின்ற தமிழர்கள், தோட்ட தொழிலாளர்கள் இருக்கின்றவர்கள் அங்கு யூனியன் வைத்துக் கொள்வதற்கான உரிமையற்றவர்களாக இருக்கிறார்கள். தங்களுக்கான பிரச்சனைகளை அந்த அரசுகளோடு பேசுவதற்காக எந்தவித ஒரு சம உரிமை வழங்கப்பட்ட மனிதர்களாகவே அவர்கள் பாதிக்கப்படுவதில்லை. ஆக இது போன்ற எண்ணற்ற கொடுமைகளை, துன்பங்களை, துயரங்களை தமிழர்கள் அந்த நம்முடைய தேசத்திலே அனுபவிக்கிறார்கள். இன்றைக்கு சிங்கப்பூரில் ஒரு தமிழர் இன்றைக்கு பேருந்தில் ஏறுகின்ற போது விரட்டி தள்ளப்பட்டு அவர் உயிரிழந்திருக்கிறார். அங்கு ஏற்பட்ட ஒரு அசம்பாவிதத்திற்காக இன்னைக்கு 50க்கு மேற்பட்ட தமிழர்கள் அங்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதை குறித்து இது நாள் வரையும் இந்திய அரசு வாய் திறக்கவில்லை. சரி, அங்கதான் அந்த நாடு, நாங்கள் அந்த நாட்டை வெளியுறவுத்துறை அமைச்சரை பேசணும், பிரதமரை தொடர்பு கொள்ளணும் அப்படின்லாம் இவங்க சாக்கு போக்கு சொல்லுவாங்க. எங்க 50 படகுகளை சீஸ் செஞ்சு கொண்டு போயிருக்கிறான், கிட்டத்தட்ட 205 தமிழர்களை கைது செய்து சிறையில் அடைச்சி வச்சிருக்காங்க. மூன்றாவது முறை நான்காவது முறையில் ரீரிமாண்ட் செய்யப்படுகிறார்கள். ஆனா இதெல்லாம் வெளிநாட்டு பிரச்சனை, வெளியுறவுத்துறை என்று இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் சொல்வார்கள். ஆனா நான் கேட்கிறேன், இந்திய நாட்டில் தானே கேரளா இருக்கிறது. கேரளாவில் இது போன்ற அட்டப்பாடியில் மட்டுமல்ல, அங்கிருக்கிற பல்வேறு பகுதிகளில் நம்முடைய கன்னியாகுமரியை ஒட்டி வாழ்கின்ற, நாகர்கோவிலை ஒட்டி வாழ்கின்ற பல்வேறு தோட்ட தொழிலாளர்களுக்கு என்ன நிலைமை? ஏன் ஐயப்பன் கோயிலுக்கு சென்ற வசந்தவேல் என்ற ஒரு இளைஞனை சுடுநீரை ஊற்றி கொலை செய்தார்கள்.
சென்ட்ராட்
அன்றை கூட மத்திய அரசு கண்டுகொள்ளவில்லை. இப்போது கூட சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் கூட ஐயப்பன் கோயிலுக்கு போகின்ற பக்தர்கள் வண்டிகள் அடித்து நொறுக்கப்படுகின்றன, தாக்கப்படுகிறார்கள். முல்லை பெரியார் பிரச்சனையில் என்ன ஏற்பட்டது?
ஓகே, தொடர்ந்து இதுக்கு பதில்
பல்லாயிரக்கணக்கான மலையாளிகள் ஒன்று கூடி முல்லை பெரியார் அணையை நாங்கள் உயர்த்த விடமாட்டோம், அடித்து தரமட்டமாக்குவோம், உடைத்தருவோம் என்று பகிரங்கமாக அறிவிக்கிறார்கள். தேசிய கட்சிகள், மாநில கட்சிகள், மத கட்சிகள், சாதி கட்சிகள், அனைத்து கட்சிகளும் ஒரே நிலையில ஒன்று கூடுறாங்க. ஆனா இவர்களை கட்டுப்படுத்துவதற்கோ, இவர்களை அடக்கி வைப்பதற்கோ, இவர்களுடைய இந்த இந்திய தேசியத்திற்கு ஊறு விளைவிக்கின்ற உழவைக்கின்ற இந்த செயல்பாடை கட்டுப்படுத்துவதற்கு ஏன் அரசு இதுவரையிலும் வாய் திறக்கவில்லை என்பது எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது.
வில்சன் சார், இது தொடர்பு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்க.
எங்களை பொறுத்தவரை இதை வன்மையாக கண்டிக்கிறோம். இது மிகப்பெரிய குற்றம், கேரள அரசாங்கம் செய்கின்ற மிகப்பெரிய தவறு இது. இதை பொறுத்தவரை நான் எதற்காக சொல்கிறேன் என்றால், தமிழக காங்கிரஸை பொறுத்தவரை, எங்களை பொறுத்தவரை இதை அரசியலாக்க கூடாது.
இல்ல, இது உங்களுடைய தனிப்பட்ட கருத்தா இருக்கலாம், ஆனால்
கேரள அரசாங்கம் இதை செய்கிறது. அது கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருந்தாலும் சரி, அல்லது காங்கிரஸ் அரசாங்கம் இல்லை, அங்கே இருக்கின்ற எதிர்கட்சியாக இருக்கின்ற கம்யூனிஸ்டுகளும் இன்றைக்கு அதை ஆமோதித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள்.
காங்கிரஸ் தானே இருக்கு. இல்ல, அப்போ ஆட்சியில் இருப்பவர் தானே நடவடிக்கை எடுக்க வேண்டியது, ஆட்சியில் இருப்பவங்க தானே.
அவர்கள் ஒன்றும் எதிர்க்கவில்லை. எனவே நாங்கள் என்ன சொல்லுகிறோம் என்றால், இதை தமிழர்களுக்கும் கேரள அரசாங்கத்திற்கும் இடையே நடக்கின்ற பிரச்சனையாக நாம் பார்க்க வேண்டும். இதை காங்கிரஸ் பிரச்சனையாக திசை திருப்பிவிடக் கூடாது. ஏனென்றால் தமிழகத்தில் நாம் அனைவரும் ஒன்றுபட்டு இதை எதிர்க்க வேண்டும். தமிழகத்தை பொறுத்தவரை தமிழக முதலமைச்சர் கேரள முதலமைச்சரோடு இதை குறித்து உடனடியாக பேசி இதற்கு தீர்வு காண வேண்டும்.
இல்ல, அப்போ
இதுதான் எங்களது முயற்சி. ஏன் என்று சொன்னால், அந்த இடத்தில் அடப்பாடி என்பது பாலக்காடின் கிழக்கு வடக்கு மாகாணத்திலே 745 சதுர கிலோமீட்டர் கொண்டது. 1956 மொழி வழியாக மாநிலம் பிரிக்கப்பட்ட பொழுதே நமது தமிழர்கள் அங்கே காடுகளாக இருந்த அந்த பழங்குடியின மக்களுடைய இடங்களை வாங்கி அங்கே உழுது உழைத்து இன்று அந்த இடத்தை வளமாக செய்திருக்கின்றார்கள். அவர்களது ரத்தத்தை சிந்தி, நமது தமிழர்கள் தங்களது ரத்தத்தை சிந்தி அந்த இடத்தை வளமாக்கிய பிறகு இன்று அது எப்படி எடுக்கப்படும்?